ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம், கதிராமங்கலம். அடாடாடாடாடாடாடா, சின்ன பசங்களை கெடுக்கிறதுக்குன்னே சிகரெட்டு கடை சாராய கடையை திறந்து சீரழிக்கிற இந்த ஊர்ல இப்படி ஒரு பக்தி மன்றத்தை திறந்து வச்சிருக்கிறியப்பா. நீ வயசுலதான் சின்னவனே தவிர மனசுல பெரியவன்.
பெரியவங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. என் தங்கச்சிக்கு உடல்நல குணமாகி அவ மறுபடியும் புருஷனோட போய் சந்தோஷமா வாழுவான்னு அன்னைக்கு பஞ்சாயத்துல நீங்க மனசார சொன்னீங்க. உங்க வாக்கு அந்த மருவத்தூரமா நிறைவேற்றி வச்சுட்டா. அதுக்கு நன்றி கடனா தான் இந்த வழிபாட்டு மன்றத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க என்னடா என்ன போய் பாராட்டுறீங்களே.
அது இல்லப்பா, இந்த கலியுகத்துல அந்த தாய் செய்யற அற்புதங்களை அடிக்கடி மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லலைன்னா நம்ம நாக்கு செத்து போயிடும். நான் வரட்டும் ஐயா? ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஐயா, புறா ரோஸ்ட்.
ஆண் புறாவா பெண் புறாவா?
ஆண் புறாங்க.
ரசனை இல்லாத சமயக்காரன்.
ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான் உன்னை வீட்டுக்கு வர சொன்னேன்.
முக்கியமான விஷயமா? இரு, ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிறேன். இப்ப நிதானமா இருக்கேன், சொல்லு.
அந்தஸ்து, பழக்க வழக்கம், தப்பு தண்டா, இது எதுலையுமே நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்சவங்க இல்லை.
அது தெரிஞ்சதானே மச்சான்.
ஆமா மச்சான் மச்சான் மச்சான்னு வாய் நிறைய சொல்றியே தவிர ஒரு வார்த்தைக்கு உன் தங்கச்சி எனக்கு கட்டி தர்றேன்னு என்னைக்காவது ஒரு நாள் சொல்லிருப்பியா?
ஓஹோ, நீ அங்க வரியா? என் தங்கச்சி உனக்கு தாரவார்த்தை கொடுக்க நான் ரெடி. ஆனா இப்படி குடியும் கூத்தியுமா இருக்கிற உன்னை பார்த்தா அவளுக்கு பிடிக்காதே. ஆயிரம் தான் பணக்காரியா இருந்தாலும் ஏழையாவே வாழ்ந்துகிட்டு இருக்கா. படிச்சவளா இருந்தாலும் பழைய பழக்க வழக்கங்களுக்கு தான் மதிப்பு தரா. உன்னை அவ எந்த விதத்திலையும் ஏத்துக்க மாட்டா.
மச்சான், இதுதான் நீ எனக்கு செய்யற கைமாறா? ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி உன் தங்கச்சி எனக்கு கட்டி வைக்க கூடாதா?
அதான் யோசிக்கிறேன். ஆ, ஒரு அருமையான ஐடியா. என் தங்கச்சி மருவத்தூர் அம்மன் பக்த. மருவத்தூர் அம்மன் பக்தர்கள் போடுற சகப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வா. அங்க வந்து சகப்பு ட்ரெஸ் சொல்லிடாத, செவ்வாடைன்னு பக்தி மயத்தோட சொல்லு. அந்த பக்தி மயத்தை பார்த்து அவ ஓ மேல பிரியப்படுவா. அந்த பிரியத்தை வச்சு உனக்கு அவளை நான் கட்டி வச்சிடுறேன்.
அவ்வளவுதானே? நாளைக்கே அந்த வேஷத்தை போட்டுறேன். ஓம் சக்தி அம்மாவே சரணம்னு கோஷத்தையும் போட்டுறேன்.
ஐயா, என்னய்யா இது?
என்னடா ரொம்ப பச்சையான நாளாச்சே, திடீர்னு சிகப்பு ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு பாக்குறியா? சும்மா ஒரு நாள் கூத்துக்கு போடுற வேஷம்.
தப்புங்க. காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியங்கிற அஞ்சு விதமான மிருக குணங்கள் மனுஷனுக்குள்ள இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குணங்களை அடக்கி ஆள்றதுக்கு தான் இந்த செவ்வாடையை போடணும். உங்களை மாதிரி பஞ்சமா பாதங்களை அஞ்சாம செய்யறவங்க இந்த செவ்வாடையை போட்டா உங்க மனசுக்குள்ள இருக்கிற மிருக குணங்களை வெளிப்பட்டு வந்து உங்களையே அழிச்சிடும். ஜாக்கிரதை.
மிருக குணம் வெளிப்படும் அழிச்சிருமோன்னு என்னமோ வேதாள கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறியே. ஏய், சூப்பர் மேன் கேள்விப்பட்டிருக்கிறியா? நான் சூப்பர் மிருகம். புலி சிங்கம் எல்லாம் எனக்கு பிரியாணி சாப்பிடுற மாதிரி. வட என்ன இது வண்டி கோளாறு பண்ணுதே?
உங்களை மாதிரி பஞ்சமா பாதங்களை அஞ்சாம செய்யறவங்க இந்த செவ்வாடையை போட்டா உங்க மனசுக்குள்ள இருக்கிற மிருக குணங்களை வெளிப்பட்டு வந்து உங்களையே அழிச்சிடும். ஜாக்கிரதை.
செவ்வாடைய கழட்டி போட்டுறேன், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, கழட்டி போட்டுட்டேன், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
ஐயோ மச்சான் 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 மச்சான்,
அட அவசரம் கொடுக்கடா. எங்கடா அந்த சகப்பு ட்ரெஸ்லாம்? என்னது என்னாச்சு?
அந்த செவ்வாடையில ஏதோ விஷயம் இருக்குதப்பா. அந்த வேஷத்தை போட போய் என் உயிருக்கே ஆபத்தா போச்சு. இந்த நிலைமையில யார் வந்து சேர்ந்திருக்கிறேன்? இதுவே என் பாட்டை முப்பாட்டை செஞ்ச புண்ணியம்.
ஏய் பக்கத்துல வா.
ஏன்
வா வாய் ஊது
என்னடா அது அந்த காலத்து போலீஸ் மாதிரி வாயை உத சொல்ற?
ஊது. என்னடா கெட்டதா அடிக்குது? கரெக்ட், நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. நேத்து உள்ள போட்டது இன்னும் வேலை செய்யுது. மச்சான், மருவத்தூர் பக்தர்கள் போடுற சகப்பு ட்ரெஸ் போட்டு போறோமே, நமக்கு ஏதாவது ஆயிடுமோங்கிற பயத்துல பிராண்டிய போட்டிருப்ப. அந்த மன பிராந்தியில உனக்கு ஏதோ ஆபத்து வந்த மாதிரியும் அதுல இருந்து நீ தப்பிச்ச மாதிரியும் தெரியுதுடா.
இல்ல மச்சான் இல்ல, வந்து
டேய் என்னடா வந்து போய் நீ நல்லவன் காட்டி என் தங்கச்சை கட்டி வைக்கலாம்னு பிளான் போட்டேன், கெடுத்துட்டியடா. சரி, ப்ரோக்ராம் இன்னொரு நாளைக்கு வச்சுக்குவோம். நீ சீக்கிரம் புறப்படு, என் தங்கச்சி பாத்திர போகுது. காயத்ரி, நீ இங்கே இருக்க?
நான் எங்க இருந்தா என்ன? எங்கும் நிறைஞ்சிருக்கிற அந்த மேல்மருவத்தூர் தாய் நடக்கிற நியாய அநியாயங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கா. ஒரு புரோக்கர் தான் பொய் சொல்லி மாப்பிள்ளைய கூட்டிட்டு வருவார்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த காரியத்தை ஒரு அண்ணனே பண்ற துர்பாகியம் ஏற்படும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ஆயிரம் தான் தப்பான திட்டங்கள் போட்டாலும் அந்த மேல்மருவத்தூர் தாய் எனக்கு ஒரு சரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பா, இது நிச்சயம்.
மச்சான் என் வேஷம் கலைஞ்சு போச்சே, எப்படி உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
டேய், ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு பொய் தானே சொல்லியிருக்கோம், இன்னும் மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொய் இருக்குடா. முயற்சி பண்ணுவோம். இது என்ன சிரிப்பா?
ஏய் நில்லு. ராஜதுரை ஐயா உங்ககிட்ட கொடுத்த கடனை வசூல் பண்ணிட்டு வர சொன்னாரு.
என்கிட்ட இப்ப பணம் இல்ல, அடுத்த மாசம் எப்படியா திருப்பி தரேன்னு சொல்லுங்க.
பணம் இல்லைன்னா அதுக்கு ஈடா வேற எதையாவது வாங்கிட்டு வர சொன்னாரு.
என்கிட்ட வேற என்ன இருக்கு என் உயிரை தவிர?
உன்னை போன்ற ஆட்களுக்கு உயிரை விட மேலானது மானம். அந்த மானத்தையே பறிச்சுக்கிட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
கர்ணனுக்கு கவச குண்டல மாதிரி உனக்கு ஒரு கம்பு உடுக்க.
அந்த ரெண்டும் இல்லாம நீ வீதியில போனா பாக்குறவங்க காரி துப்புவாங்க. அத பார்த்து எங்க ராசதுரை ஐயாவுக்கு பரம சந்தோஷமா இருக்கும். குடியா குடியாண்ணா குடியாண்ணா போடா.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, நான் சொல்றது கேளுங்க.
திறந்ததே. ஐயோ,
ஐயோ, என்னாச்சு?
கம்பு நடந்து வருது, உடுக்க பறந்து வருது.
ஏன் இப்படி உளர்ற? கம்பு உடுக்கையும் அப்படியே தான் இருக்கு.
ஐயோ, நான் பார்க்க மாட்டேன்.
சரியா பாரு.
ஆமா, எல்லாம் வச்சிருந்தா இருக்கு. நான் படிக்கட்டுல இருந்து உழுவுல, படுக்கையில இருந்து உளுந்திருக்க, ஒரே குழப்பமா இருக்கு.
பாவம் அந்த மாரிமுத்து இதை நம்பித்தான் பொழப்பையே நடத்திட்டு இருந்தாரு. அதை பறிச்சுட்டு வந்து அவர் பொழப்பையும் கெடுத்த. அவர் மேல்மருவத்தூர் பக்தராச்சே. அந்த அம்மா உன்னை சும்மா விடுமா? அதான் கனவுல வந்து பயமுறுத்தி இருக்கா.
அட நீ வேற, மருவத்தூர் அம்மான்னு கனவோட மோசமா பயமுறுத்துற. முதல்ல நான் தூக்கி வெளியே போடு, அப்பதான் நான் நிம்மதியா தூங்க முடியும்.
நீ கவலைப்படாத, அதை எங்க சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்த்துடுறேன்.
உங்க அண்ணன் செஞ்ச தப்புக்கு நீங்க வந்து ஏங்க அப்படி மன்னிப்பு கேட்கணும்?
யார் வச்ச தீயா இருந்தா என்னங்க, அணைக்க வேண்டியது நம்ம கடமை தானே. ஒரு பொறுப்பில்லாத அண்ணனுக்கு தங்கச்சியா பிறந்த பாவத்துக்கு நான் இப்படியெல்லாம் தான் பிராயச்சித்தை தேடிக்க வேண்டியிருக்கு.
ஒரு மோசமான அண்ணனை கொடுத்து தண்டிச்ச அந்த கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல புருஷனை கொடுக்கணும். அதனால உங்க எதிர்காலம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதான் என்னுடைய ஆசை.
உங்களை ஆறுதல் படுத்தணும்னு வந்தேன். உங்க ஆசீர்வாதத்தோட போறேன். வரேங்க.
பாவம், நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு இப்படி காலமாயிட்டாரே. இவன் கெட்ட நேரம் மிராஸ்தார் ராஜதர்கிட்ட போய் கடன் வாங்கியிருக்கான். அவன் என்ன செய்வானோங்கிற பயத்திலேயே செத்துட்டான் ஐயா பாவம்.
என்னடா மந்திரி வீட்டுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி கூட்டமா நிக்கிறீங்க? எவனாவது ஓசியில சோறு போடுறானா?
ஐயா, மாணிக்க மாரடைப்புனால் திடீர்னு செத்துட்டாருங்க.
மாணிக்கம் செத்துட்டானா? என்கிட்ட சொல்லவே இல்லையே. மாணிக்கம் ராஜா என்ன உண்மையிலே செத்துட்டானா இல்ல தம் கட்டியிருக்கானா?
உண்மையா தாங்க.
அட பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம உன்னை யாரா சாவ சொன்னது? டேய், ஒரு பையன் இந்த பாடியை டச் பண்ணக்கூடாது. இப்படியே அனாதை புணமா கிடந்து அழுவட்டும். இந்த ஊர்க்கார பயல்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும். வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம செத்தா எல்லா பயலுக்கும் இதே நிலைமை தான்டா. போங்கடா. என்னடா போஸ்ட் கொடுக்குறீங்க? போங்கடா. கடனை திருப்பி கொடுக்காம நக்கலா சிரிச்சுக்கிட்டே செத்துருக்காண்டா. அவடா வட்டியாவது திரட்ட. பணம் கணம் கிடக்குது.
மாரிமுத்து, பணத்துக்கிட்ட போகாதப்பா.
ஏயா
பணத்தை யாரும் தொடக்கூடாதுன்னு ராஜதுரையோட உத்தரவு.
அவன் கிடக்குற அயோக்கிய பையன். மேல்மருவத்தூர் கோயில்ல நம்மள மாதிரி உள்ள பக்தர்களுக்கெல்லாம் என்னையா கட்டளையிட்டு இருக்காங்க? அநாத பணங்களை அந்தந்த ஊர் வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்தவங்களே எடுத்து அடக்கம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஆமா.
இந்த ஊர் வழிபாட்டு மன்ற தலைவருங்கிற முறையில இப்ப நான் அந்த பணத்தை அடக்கம் பண்ண போறேன். நீங்கெல்லாம் உண்மையான மேல்மருவத்தூர் பக்தர்களா இருந்தா என் பின்னால வாங்க.